தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் இப்போ மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதிமுகவோட முன்னாள் அமைச்சராக இருந்த செங்கோட்டையன் இப்போ தாவேக்காவில் இணைய போறாருன்னு ரெண்டு மூணு நாளாக ஒரு சில தகவல்லாம் பரவிட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா செங்கோட்டையன் மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னா, திடீர்னு தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணாரு. அதோட மட்டும் இல்லை, அடுத்த கொஞ்ச நேரத்துல விஜயோட வீட்டுக்கே போயிட்டு அங்க விஜய ரெண்டு மணி நேரத்துக்கு மேல சந்திச்சு அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாரு. இதை பார்க்கும்போது எல்லாருக்குமே என்னடா தமிழ்நாட்டு அரசியல்ல இப்படிலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கேள்விகள் எழுந்துச்சு. பின்னணியில நிறைய மிகப்பெரிய ஸ்கெட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு அரசியல் வட்டாரத்துல இருக்கவங்களாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா நம்ம கொஞ்சம் விலாவரியா பார்க்கலாம். தமிழ்நாட்டுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த கே ஏ செங்கோட்டையன், இவர் வந்து அதிமுகவோட சாதாரண ஒரு ஆள் கிடையாது, மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு ஆளா இருந்தார். ஏன்னா எம்ஜிஆர் காலத்துல இருந்து அதிமுகவில் அவர் இருந்தவர் மட்டும் இல்லை, ஜெயலலிதாவுக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாகவும் இருந்தார். அதிமுகவில் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் வந்து ஒன்பது முறை கோபிச்செட்டிப்பாளையத்தில் போட்டியிட்டு எட்டு முறை வெற்றி பெற்றவர். அது இல்லாமல் சத்தியமங்கல தொகுதியில ஒரு முறை வெற்றி பெற்றிருக்காரு. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல முதல் முறையா சத்தியமங்கலம் தொகுதியில அவர் வந்து வெற்றி பெற்றிருந்தாரு. அதன் பிறகு மற்ற எல்லாமே ஒன்பது முறை அவர் போட்டியிட்டது எல்லாமே கோபிச்செட்டிப்பாளையத்துல மட்டும்தான், ஒரே ஒரு முறை மட்டும்தான் அவர் வந்து தோற்று போனாரு. ஆனால் மற்ற அனைத்து எம் தேர்தல்களிலுமே அவர் வந்து வெற்றி பெற்று இப்பவும் எம்எல்ஏவாக இருந்தாரு. இப்போ திடீர்னு சபாநாயகர் அப்பாவை போய் சந்திச்சு தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்றதா கடிதம் கொடுத்து பதவி விலகிறதா சொன்னாரு. இதுவே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான செய்தியாக தான் இருந்துச்சு எல்லாருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, கே ஏ செங்கோட்டையன் அதிமுகவோட சக்தி வாய்ந்த ஒரு தலைவராக இருந்தவர். அது மட்டும் இல்லை, அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதிச்சு அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஆஹ் கொடைச்சல் கொடுக்கக்கூடிய இடத்துல கே ஏ செங்கோட்டையன் இருந்தாரு. அது மட்டும் இல்லை, குரு பூஜை, தேவர் குரு பூஜை அன்னைக்கு திடீர்னு டிடிவி தினகரன், ஓபிஎஸ், அப்புறம் செங்கோட்டையன் இவங்க எல்லாரும் மூணு பேரும் சந்திச்சு பேசுனது மிகப்பெரிய பேசு பொருளாகவும் மாறுனுச்சு. கண்டிப்பா அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இவரு மிகப்பெரிய அளவுல பின்னணியில நிறைய வேலை செய்வார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்த நேரத்துல கட்சியிலிருந்து ஆஹ் நிரந்தரமா நீக்கி எடப்பாடி பழனிசாமி அதிரடியா அறிவிச்சாரு. சரி, இதெல்லாம் பழைய கதை தானே, இப்போ அதுக்கும் இப்போ நடக்கிற அரசியலுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே எழலாம். என்ன அப்படின்னா, அவர் அதிமுகவுக்கு திரும்ப வருவாரா அல்லது திமுக போன்ற வேற ஏதாவது கட்சிக்கு போவாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்துகிட்டே இருந்துச்சு. அதிமுகவிலிருந்து திமுகவில் போய் இணைஞ்ச முன்னாள் எம்பி அன்வர் ராஜா கூட அதிமுகவிலிருந்து அவர் பிரிஞ்ச வெளியேற்றப்பட்ட செங்கோட்டையன் கண்டிப்பா திமுகவில் தான் வரணும், தாவேக்கால போய் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு விடுத்ததா ஒரு சில தகவல்லாம் வெளியே வந்துச்சு. எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இதெல்லாம் யூகங்களா ஒரு சில நாளா கடந்த சில நாட்களாக போயிட்டே இருந்துச்சு. ஆனா இது எல்லாத்தையும் விட முக்கியமா ஒரு சில யூகங்கள் வந்துட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் தனி கட்சி துவங்க போறதாவும் அந்த தனி கட்சிக்கு கே எஸ் செங்கோட்டையன், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்க இருக்கிறதாவும் ஒரு சில தகவல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இது எல்லாத்தையும் மீறி திடீர்னு தாவேக்காவில் vijay கூட அவர் போய் சேர போறதா ஒரு தகவல் பரவிட்டு இருந்துச்சு. இப்படி யூகங்கள் பல விதமா பரவிக்கிட்டு இருந்த நேரத்துல தான் திடீர்னு சட்டப்பேரவை வளாகத்துக்கு போய் அங்க இருக்கிற சபாநாயகர் அப்பாவை சந்திச்சு தன்னுடைய எம்எல்ஏ பதவி, கோபிச்செட்டிப்பாளையம் எம்எல்ஏவா இருக்கின்ற கே ஏ செங்கோட்டையன் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யறதா கடிதம் கொடுத்து மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கை எல்லாருக்குமே கொடுத்திருந்தாரு. இது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அதிமுகவினர் மட்டும் இல்லை, செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு முதல்ல. அதன் பிறகு அடுத்த கட்டமா அவரு எடுத்த ஒரு முடிவு தான் இங்க மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறிச்சு. திமுகவுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி அன்வர் ராஜா சொன்னதா ஒரு சில தகவல்லாம் பரவுனதுனால கண்டிப்பா ஒரு திமுக பக்கம் போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருந்த நேரத்துல திடீர்னு அமைச்சர் சேகர் பாபுவை சந்திச்சு பேசினதா ஒரு சில இடத்துல ஒரு சில ஊடகங்கள்லாம் செய்தி வெளியிட்டாங்க. இதை பார்த்த உடனே அவர் சொன்னது உண்மைதானோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்லாம் சோசியல் மீடியாவில் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்பட வெளில சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அவரு அடுத்ததா யாரை சந்திக்க போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நேரத்துல திடீர்னு விஜயோட வீட்டுக்கு போன கே எஸ் செங்கோட்டையன் அங்க விஜய ரெண்டு மணி நேரத்துக்கு மேல சந்திச்சு பேசியிருக்காரு. இது மட்டும் இல்ல, விஜயை சந்திக்க போனப்ப தன்னுடைய கார்ல கே எஸ் செங்கோட்டையன் போகவே இல்லை. அவரு போனது என்னவோ ஆதவ் அர்ஜுனாவுடைய கார்ல தான். அவருடைய கார்ல போயிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேல விஜயை சந்திச்சு பேசியிருக்காருன்னா அப்படி என்னவா இருக்கும் அவருடைய சந்திப்பு, அவருடைய பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்பவே கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த சந்திப்புக்கெல்லாம் இடையில அவரு இன்னைக்கு கண்டிப்பா தங்களுடைய ஆதரவாளர்களுடைய சேர்ந்து தாவேக்காவுடைய உறுப்பினரா இணையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமா அறிவிக்க ஆஹ் சொல்லலை, மற்றபடி எல்லாமே அதற்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட கண்டிப்பா ஒரு பத்து மணி போல இந்த கட்சியில இணையிற அந்த ஒரு நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. vijay அந்த விஜயோட கட்சியில தாவேக்காவுடைய தவெகவில் கே ஏ செங்கோட்டையன் தன்னுடைய ஆதரவாளர்கள் சத்யபாமா முன்னாள் அதிமுக நிர்வாகி அவங்க உட்பட கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து பல ஏராளமான அதிமுக முன்னாள் நிர்வாகிகள் எல்லாருமே வந்து தவெகவில் இணைய போறதா இப்போ ஒரு அதிகாரப்பூர்வமற்ற நம்ப தகுந்த தகவல்லாம் இருக்கு. ஒரு பத்து மணி போல இந்த சந்திப்பு நிகழ்வு, இந்த அடுத்தடுத்த கட்டமான நிகழ்வுகள்லாம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் தாண்டி அதன் பிறகு சந்திப்புக்கு பிறகு அவங்க கே ஏ செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்திக்கும் போது பலதரப்பட்ட தகவல்களை வெளில சொல்ல போறாரு. எதற்காக கட்சியில சேர போறோம் அப்படிங்கிறதையும் தாண்டி பின்னணியில அதிமுகவில் நடந்த பல உண்மைகளை வெளில சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரி, இது அதிமுகவுக்கு பின்னடைவான்னு கேட்டா இல்லவே இல்லை அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் திமுகவுக்கு சாதகமா செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு ஏற்கனவே edappadi palanisamy பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு இருந்தாரு. அதைத்தான் இப்போ இந்த சம்பவம் நிரூபிக்குது அப்படின்னு பல பேர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தவெக அந்த கரூர் ச கூட்டத்துக்கு சம்பவத்துக்கு பிறகு தவெக அதிமுகவோட கூட்டணி சேரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்பினர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல திமுகவினரும் பலரும் சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் தான் கூட்டணி சேர போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அப்படி இருந்த சூழ்நிலையில அதிமுக கூட தவெக கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்த நேரத்துல அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட கே எஸ் செங்கோட்டையன் இப்போ தவெகல போய் இணைய இணைய போறார் அப்படிங்கிற ஒரு தகவல் கண்டிப்பா விஜயை அதிமுக பக்கம் போக விடாமல் தடுக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதைத்தான் இப்போ அதிமுகவுக்கு பின்னடைவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா vijay வந்து அதிமுக கூட சேர்ந்தார் அப்படின்னா ஆந்திராவில் எப்படி பவன் கல்யாண் அவருடைய ஜனசேனா கட்சி மிகப்பெரிய ஒரு கூட்டணி வச்சு பாஜக, ஜனசேனா, அப்புறம் தெலுங்கு தேசம் இவங்கெல்லாம் கூட்டணி வச்சு ஆட்சியை பிடிச்சாங்களோ, தெலுங்கு தேசம் மிகப்பெரிய அளவுள்ள பெரும்பான்மை தனிப்பெரும்பான்மையை வச்சிருந்தாலுமே கூட்டணி ஆட்சியா பவன் கல்யாணுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தாங்களோ அதே போல இங்க தமிழ்நாட்டிலையும் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக்கை, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் செய்தியை செங்கோட்டையன் கொடுத்திருக்காரு. இதன் மூலமா கண்டிப்பா தவெக அதிமுக கூட சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை தான் தவெக தரப்புலையும் சரி, அதிமுக தரப்புலையும் சரி, திமுக தரப்புலையும் சரி ஒரு சில பேர்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு இடையில திமுக இணைய போறாரு செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல்லாம் பரவிட்டு இருந்துச்சு அப்படின்னு கேட்டோம்னா அதெல்லாம் வந்து எல்லாமே ஒரு யூகமாக தான் போயிட்டு இருந்துச்சு. எங்கேயுமே அதிகாரப்பூர்வமான தகவல்லாம் கிடையாது, ஒரு நம்ப தகுந்த தகவலான தகவல் கூட கிடையாது. ஏன் சட்டப்பேரவை வளாகத்துல அமைச்சர் சேகர்பாபுவை சந்திச்சு பேசினாருன்னு சொன்னது கூட நம்ப தகுந்த ஒரு தகவல்லாம் கிடையாது. அதுல இன்னும் ஒரு சில தகவல்லாம் சொல்லியிருந்தாரு. அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோட பிறந்தநாள் இன்று, அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியெல்லாம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல கொண்டாடிட்டு இருப்பாங்க திமுகவினர் எல்லாரும். அந்த நிகழ்ச்சி எல்லாமே இந்த தவெகவுல vijay விஜயோட கட்சியில போயிட்டு விஜயை சந்திச்சு செங்கோட்டையன் இணையும் போது இது எல்லாமே மா மருங்கழிச்சிரும், ஸ்டாப் பண்ண வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக ஒரு நாள் தள்ளி இந்த இணைப்பு விழா வச்சுக்கங்கன்னு சொன்னதா ஒரு சில பேர்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது வந்து அப்படிப்பட்ட ஒரு தகவல் உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரியான நம்ப தகுந்த ஒரு தகவல்லாம் வெளியே வந்திருக்கு. சேகர் பாபுவா இருக்கட்டும், செங்கோட்டையனா இருக்கட்டும், அவங்க வந்து இப்போ சந்திக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் நம்ப தகுந்த ஒரு வட்டாரத்துலேருந்து சொல்லப்பட்ட ஒரு தகவலாக இருக்கு. சரி, அப்போ இப் இந்த அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் இப்போ தவெகவில் இணைய போறது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பாதகமா இருக்கும்போது, அடுத்ததா அது திமுகவுக்கு சாதகமா பாதகமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. என்ன அப்படின்னா, திமுகவுக்கு இது மிகப்பெரிய ஒரு சாதகம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. காரணம், தவெக அதிமுக கூட சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பா அது ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் திமுகவுக்கு எதிரான வாக்குகள், திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்துமே பா அதிமுக பாஜக கூட்டணிக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுற நேரத்துல இப்போ அந்த எல்லாமே ஸ்டாப் ஆகுது அப்படின்னா இது கண்டிப்பா திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதாவது திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாமே vijay தனியா பிரிச்சுட்டு போறாரு அப்படின்னு சொன்னா அது அதிமுகவுக்கு சேராது, அதிமுக பாஜக கூட்டணிக்கு சேராது. அப்படி அவங்களுக்கு சேரல அப்படின்னாவே அது வந்து திமுகவுக்கு பிளஸ்ஸா தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இதுக்காகவே இந்த ஒரு சந்திப்பை திமுகவினர் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம். இன்னைக்கு பத்து மணிக்கு செங்கோட்டையன் தவெகவில் இணைய போகிறார் அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமற்ற தகவல் தான். ஆனாலும் கண்டிப்பா இணைய போறார் அப்படிங்கிறது எல்லா ஊடகங்களையும் வெளிவந்த ஒரு செய்தி தான். அப் அதன் பிறகு அவர் மக்களை சந்திச்சு, செய்தியாளரை சந்திச்சு பல விஷயங்களை சொல்ல போறாரு. அந்த விஷயங்கள் தான் தமிழ்நாடு அரசியலே புரட்டி போடக்கூடிய செய்தி செய்திகளாக இருக்க போது. அது என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்கலாம்.